World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி மற்றும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா மாணவர்கள், நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்க்கும்போது யோனி பொருத்தம். பொதுவாக நம்ம நட்சத்திரத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொருத்தமாக சொல்லக்கூடியது இந்த யோனி பொருத்தம். இந்த யோனி பொருத்தத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருத்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? அப்போ யோனி பொருத்தம் இல்லையா அப்படின்ற ஒரு நிறைய பேர் கேள்விகளோடு இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ரோகிணி நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. யோ ரோகிணி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியோட விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து நமக்கு தெரியும், ஆண் நாகம் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த ஆண் நாகத்துக்கு ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் ஆகாது, ஏன்னா அது எலி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ஆகாது, அது கீரி. ஓகேங்களா? அப்போ முதல்ல ஆகாத நட்சத்திரங்கள் இருக்கும். ஆனால் அவங்கள கூட திருமணம் நடந்திருக்கும் வாழ்க்கையில். அவங்கள கூட நம்ம பார்த்துருப்போம். உத்திராடத்துக்கு திரு ரோகிணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ரோகிணி மகம், ரோகிணி பூரம், ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் கல்யாணம் ஆயிருக்கும். ஸோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருத்தம் இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு வெறும் யோனி பொருத்தத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காம இன்னும் ஒரு சில விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்யணும். அதை தான் இதோடைய பதிவுடைய நோக்கம். ஓகேங்களா? சார் அதை எப்படி சார் நான் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது ஆண் பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது மனைவி, ஏழாம் இடம் என்பது கணவர். ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்னு நீங்கள் பார்க்கணும். அதே போல் பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் நோட் பண்ணிக்கணும். அப்போ தாம்பத்திய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த யோனியின் வழியாக தான் அதை அனுபவிக்க முடியும். இதுதான் பிரபஞ்சத்துடைய நியதிங்க. அப்போ நம்ம பார்த்தது நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே லக்னம் தான் இருக்கும். ஒரு நாளில் கொடுக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரே நட்சத்திரம் தான் இருக்கும். அப்போ அவங்களுடைய பண்புகள், ஓகேங்களா, குணநலங்கள் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வாய்ப்புகள் கிடையாது. ஓகேவா? அப்போ அந்த லக்னத்தின் அடிப்படையில் அதுலேயும் நவாம்ச லக்னம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஒரு பதிமூணு நிமிஷத்தில் ஒரு நவாம்சம் மாறும். ஸோ அந்த அந்த பதி அந்த பதிமூணு நிமிஷத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சொல்லக்கூடியது. நாம் வந்து அது பின்னாடி ஒரு பதிவில் நான் சொல்கிறேன். அப்போ இந்த யோனி பொருத்தம் நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் கூடிய ஏழாம் அதிபதி ஒரு நட்சத்திரத்தில், உதாரணத்துக்கு கும்பலக்னம், ஏழாம் அதிபதி சிம்மன், ஏழாம் அதிபதி சிம்மம். ஓகேங்களா? அவர் வந்து ஒரு அஸ்தத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் அதிபதி சிம்மம் எட்டில் அஸ்தத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி சாரம் வாங்கி எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதிரி இருந்தாவே அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ ஆறு எட்டு சம்மந்தம் வரவங்களுக்கு எல்லாமே தொலைதூரத்தை தொலைதூரத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, ஓகேங்களா? வந்துட்டு வந்துட்டு போகக்கூடிய கணவராக கொடுக்கறது, வேலைக்கு போகக்கூடிய கணவராக இருக்கிறது, ஓகேங்களா? ரொம்ப யாருமே செய்ய முடியாத ஒரு ஒர்க்கை இவர் செய்யறவராக இருக்கக்கூடியவர். இந்த மாதிரி ஒரு கணவரை இணைச்சா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை திருப்திப்படுத்த முடியும். சரி, இப்போ நான் யோனிக்கு மட்டும் வரேன். இவங்களுக்குள்ள தாம்பத்தியத்தை நான் ஒற்றுமைப்படுத்தணும்னு நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருமையை வந்து, அதாவது அஸ்தங்கிறது எருமை, ஓகேங்களா? ஸோ இந்த எருமையை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு எருமை இருக்குது சார், சுவாதி அப்படின்னு நம்ம எடுப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ரஜ்ஜி பொருத்தத்தில் அது வராது, ராகுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது அப்படிம்போம். ஆனால் நிறைய பேருக்கு நம்ம இணைச்சிருக்கிறோம், நிறைய பேருக்கு அந்த இணைச்சிருக்கிறோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கல, ஓகேங்களா? நட்சத்திர ரீதியாக கிடையாது, நான் சொல்கிறது ஏழாம் அதிபதி ரீதியாக சொல்கிறேன். ஏழாம் அதிபதி ரீதியாக நான் சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், ஓகேங்களா? அப்போ பெண்ணுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஆணோட ஜாதகத்துக்கு அதே மாதிரி ஒரு லக்னம் எடுங்க, ஓகேங்களா? ஏழாம் அதிபதி எடுங்க. இந்த எருமைக்கு பகை விலங்குகளை மட்டும் சேர்த்தக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் வந்து ஒரு மேஷ லக்னம், ஏழாம் இடத்துல சுக்கிரன் சித்திரையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சித்திரைங்கிறது யார் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு புலியக்கூடிய அமைப்பு கொடுக்கும் இல்லையா? ஒரு ஆண் புலியோடைய அமைப்பு கொடுக்கும். ஒரு ஆண் புலி கையில் யார் மாட்டிருக்காங்கன்னா ஒரு எருமை மாட்டிருக்குது. அப்போ இது என்ன பண்ணும், ஆண் புலி என்ன பண்ணும், அந்த எருமை மாட்டை சாப்பிடும். அப்போ ஒரு அதிகமான ஒரு பலம் பொருந்திய ஒரு நபராக ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுக்கணும். அப்போ நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, யோனி பொருத்தம் என்பது வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வைத்து பார்த்து கொள்ளாமல் அதையும் தாண்டி ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டு நட்சத்திரங்களையும் நோட் பண்ணுங்கள். இந்த இவருடைய ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரம், அவங்களுடைய ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரத்தையும் நோட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு நட்சத்திரங்கள் நட்பாக இருக்கும் பட்சத்தில், உதாரணத்துக்கு ரெண்டு பேருக்குமே வந்து அனுஷம் கேட்டையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆணுடைய ஏழாம் அதிபதி அனுஷத்தில் இருக்கிறார், பெண்ணுடைய ஏழாம் அதிபதி கேட்டையில் இருக்கார். இந்த மாதிரி வந்ததுன்னா இது ரெண்டுமே ஆண்மான் பெண்மானாக இருக்கும். அப்போ இது என்னென்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று அவ்வளோ தாம்பத்தியமாக இருக்கும், அந்யோன்யமாக இருக்கும், ரொம்ப லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள என்றைக்குமே வந்து அந்த தாம்பத்தியம் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. ஸோ யோனி பொருத்தத்தில் நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம், மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நட்சத்திர பொருத்தம் வரல, யோனி வரலன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கிரக ரீதியாக நீங்கள் பார்த்து ஏழாம் இடத்தை ஆய்வு செஞ்சு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆய்வு. ஸோ இந்த ஆய்வை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இதை அனைவரும் வந்து உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஆய்வு செய்து கொடுத்து நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு இனிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். உங்கள் எம்கேஆர்.